இந்த வாரம் பவித்ராவுடைய பெர்ஃபார்மன்ஸை ஏன் டெலிகாஸ்ட் பண்ணல? அவங்களோட திறமையை இருட்டடைப்பு செய்றாங்களா? இந்த கேள்வி மக்கள் மத்தியில எழுந்திருக்கு. அதை பத்தி தான் நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். SaReGaMaPa சீசன் ஃபைவ் பாத்தீங்கன்னா சிறப்பா போயிட்டு இருக்கு. ஸோ ஒரு யூடியூப் சேனல்ல என்ன தகவல் சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வாரம் எஸ்பிபி ரவுண்ட் இருக்கும் பொழுது பவித்ரா அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்திருக்க பட்சத்துல ஏன் யாருமே டெலிகாஸ்ட் பண்ணலன்ற கேள்வி மக்கள் மத்தியில எழுந்துட்டு இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை பத்தி நல்லா தேடும் பொழுது என்ன தெரிய வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது பாதி பேருடைய கருத்து இதுவா இருக்கு. இனியா, சபேஷன், சுஷாந்திகா, அது மட்டும் இல்லாம மத்தவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே வந்திருக்கு. இனியாவுடைய பெர்ஃபார்மன்ஸ் கூட வந்திருக்கே, ஆனா ஏன் பவித்ராவுடைய பெர்ஃபார்மன்ஸ் வரல? ஒருவேளை பவித்ரா செம்மையா பாடியிருப்பாங்க, அவங்களோட திறமை செம்மையா இருக்கும், அதை மறைக்கிறதுக்காக இருட்டடைப்பு செய்யறதுக்காக வேணும்ட்டே மத்த டீம்மேட்ஸை காப்பாத்துறதுக்காக இப்ப பவித்ரா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை வெளியில காட்டாம இருக்காங்களா அப்படின்ற கேள்வி மக்கள் மத்தியில எழுந்துட்டு இருந்துச்சு. அதற்கான சரியான பதில் என்னன்னா, இந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸ் நடக்கிற சமயத்துல பவித்ராவுக்கு வெளியில ஒரு ஈவெண்ட் இருந்துச்சாமா. அது மட்டும் இல்லாம இனிமே இந்த ஷோ வந்து எட்டு வாரங்கள் கழிச்சு கொஞ்சம் கொஞ்சமா முடிய ஆரம்பிச்சிரும். முடிஞ்சதுக்கு அப்புறமா இனிமே ஈவெண்ட்டை தான் ஹேண்டில் பண்ற மாதிரி இருக்கும். பவித்ரா தன்னுடைய குழந்தைக்காகவும் தனக்காகவும் நிறைய வெளியில வாய்ப்புகள் தேட வேண்டி இருக்கும். ஸோ கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து தன்னகத்தை வச்சுக்கிறதுக்காக ஜட்ஜஸ் எல்லார்கிட்டையும் ஒரு ஸ்பெஷல் பெர்மிஷன் கேட்டுட்டு பவித்ரா அவர்கள் இந்த பெர்ஃபார்மன்ஸ் அட்டன் பண்ணலன்ற மாதிரியும் சொல்லப்படுது. அதே மாதிரி எல்லாருடைய திறமைக்கும் இங்க அங்கீகாரம் கிடைக்குது. ஸோ தயவு செஞ்சு பவித்ரா அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் தான் பேசப்படுது, இன்னொருத்தரோடது பேசப்படல. பவித்ராவுடைய திறமைகள் மறைக்கப்படுது, அவங்களுக்கான முக்கியத்துவம் கொடுக்கப்படல, முன்னுதாரணம் எதுவும் இல்லை, இந்த மாதிரி எதுவுமே வர வேண்டாம். உண்மையிலே அனைவருக்குமான வாய்ப்புகளுமே அனைவருக்கும் ஏற்ற சூழ்நிலையில சரியாகவே நடந்தேறும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? பவித்ரா அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும்? நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.